Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு டெல்லி ராஜகோபாலன் இணைந்திருக்காங்க, மூத்த பத்திரிகையாளர். சார் வணக்கம்.
You?
Very fine, very fine sir. அதாவது பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தா கருப்பு கொடி அப்படிலாம் சொல்லிட்டு இருந்த திமுக எம்பிக்கள், திமுக எம்பிக்கள் kanimozhi யா இருக்கட்டும், இப்ப திமுக மூலமா வந்த kamalahasan ஆ இருக்கட்டும், பிரதமரை சந்திச்சிருக்காங்களே சார், என்ன விஷயம்? திமுகவுடைய டெல்லி செய்தி தொடர்பாளர் kamalahasan அப்படிலாம் பத்திரிகைகள்ல எழுதியிருக்காங்க, என்ன?
Black and White Tamil நேயர்களுக்கும் கோபாலகிருஷ்ணன் நேயர்களுக்கும் குபேந்திரன் குழாமில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது மரியாதை நிமித்தமாகத்தான் நான் பார்க்கிறேன். அதில் அரசியல் என்று நீங்கள் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்வேன், இல்லாம கடந்து போகலாம்.
அரசியல் இல்லாத சந்திப்பா சார்? நீ உங்களுக்கு தெரியாத அர சந்திப்புகள் நடந்துருமா என்ன?
அது அப்படி இல்லை. பட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு நாட்களாவே ஒரு புகை மண்டலம் டெல்லியில் வந்து விட்டது.
என்ன சார்?
ஏன், எதற்காக என்றெல்லாம். அதையும் தவிர ஒரு சிறப்பு செய்தியாக Black and White நேயர்களுக்கு கூற வேண்டும் என்றால், பிரதமர் kanimozhi யை பார்த்தவுடன் welcome welcome வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு how is the health of Mister Stalin chief minister அப்படின்னு கேட்டார் இங்கிலீஷ்ல. ஏன்னா அது உள்ள நுழைஞ்ச போது ரெண்டு பேர் போனாங்க, அந்த யாரை உள்ள பர்மிட் பண்ண வெளில வந்துட்டாங்க, மீதியெல்லாம் பேஷண்ட்லாம் யாருக்கும் தெரியாது.
ம் ம்
இதிலிருந்து ஒன்று ஒன்று தெரிகிறது, பிரதமர் நரேந்திர modi முதலமைச்சர் மு க stalin உடைய உடல்நிலையை பற்றி அக்கறை கொண்டுள்ளார் ஒன்று.
ம்
இரண்டாவதாக அமித்ஷா அவர்கள் ஆபரேஷன் சிந்தூரை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது congress இலிருந்து திமுகவை பிரித்து கையாள வேண்டும் எல்லாம் raghulgandhi சப்போர்ட் பண்றீங்களே, what is your status? P Chidambaram வந்து கிட்ட இருந்து ஆத்தென்டிசிட்டி கேட்கிறாரு, ஆத்தென்டிக்கா ரிப்போர்ட் கேட்கிறாரு, அதுக்கு திமுக சப்போர்ட் பண்ணுதான்னு kanimozhi யை பிரித்து அமித்ஷா பேசி kanimozhi யை பாராட்டினார். இது இரண்டாவது.
ம் ம்
மூன்றாவதாக kanimozhi அம்மையார் பல ஆண்டுகளாக டெல்லியில் எம்பியாக இருக்கிறார். பல கட்சி தலைவர்களை எல்லாம் தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு பண்ணார். மூன்றாவதாக சொல்ல வேண்டும் என்றால், ஏன் பிரதம மந்திரி நரேந்திர modi அவர்கள் தூத்துக்குடி வந்திருந்த பொழுது kanimozhi யையோ திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களையோ மந்திரிகளையோ பேசவிடவில்லை அந்த கூட்டத்தில்? ஏர்போர்ட் இனாகிரேட் பண்ண அன்னைக்கு
ஆமா.
பிரைம் மினிஸ்டர் வந்து ஏர்போர்ட்டை பார்க்கறதுக்கு சுத்தி காமிச்சாங்க. அந்த எரநாடுனுடைய மகன் மத்திய அமைச்சர் கூட்டுன்னு போனார்.
ஆமா சார்.
அப்ப kanimozhi இல்ல, அதுல தங்கம் தென்னரசு தான் இருந்தார். அந்த கூட்டத்தில் தமிழகத்தின் சார்பாக தங்கம் தென்னரசை பேச அழைத்திருக்க வேண்டும்.
ம்
முதலமைச்சருடைய கண்டிப்புனாலேயா, அல்லது kanimozhi பேசிடுவாங்களேங்கிற ஒரு எண்ணத்தினாலேயா, அல்லது உதயநிதி kanimozhi யினுடைய ஒரு நெரிசல் உறவுகள் சரியில்லாமல் இருப்பதுனா அதனாலேயா என்றெல்லாம். அடுத்ததாக ஏன் பிரதம மந்திரி ஆபரேஷன் சிந்தூருக்கு அவுட்ரீச் ப்ரோக்ராமுக்காக அனைத்து கட்சி தலைவரும் கூட்டும் பொழுது ஒரு டெலிகேஷன் போன போது kanimozhiயை தலைவராக போட்டார். உண்மை உண்மை அது ம- மறுக்கவில்லை.
மூத்த எம்பின்னு போட்டு
அது மூத்த எம்பி கரெக்ட். அப்போ kanimozhiயோட மூத்த எம்பி trbalu வச்சே. அப்போ trbalu போட்டு இருக்குமே, சீனியர் மோஸ்ட் ஆச்சு அவர்.
ம்.
அது பதினேழு, அதாவது எல்லா மினிஸ்ட்ரியிலும் இருந்திருக்காரு except Narendra Modi ministry. V P Singh மந்திரி சபை, தேவகவுடா மந்திரி சபை, ஐ கே குஜரால் மந்திரி சபை, டாக்டர் மன்மோகன் சிங் மந்திரி சபை, எல்லாத்தையும் இருந்திருக்காரு.
ம்.
vajpayee மந்திரி சபை. ஆக மொத்தம் kanimozhi என்றாலே ஒரு தனி ஒரு அக்கறை. அடல் பிஹாரி vajpayee சமயத்திலிருந்து kanimozhi மீது பாஜகவிற்கு ஒரு தனி மன ஒற்றுமை.
kanimozhiக்கு ஏன் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்
அந்த அம்மா ஒரு ஏக்நாத் shinde ஆயிடுமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அப்புறம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாம் கூட இருக்குது.
சார்? அண்ணன் அண்ணன் தங்கையாக ரொம்ப ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்காங்க. இப்ப கூட நாடாளுமன்றத்துல எதிரான கருத்தை மிக வலிமையா வச்சாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே சார் இருந்தோம். நீங்க ஷிண்டையா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்றீங்க.
நான் சொல்லி அந்த மாதிரி ஒரு யூகம் இருக்குதுங்கிற. நீங்க அண்ணன் தம்பி அண்ணன் தங்கங்கிறீங்களே, அப்பாவுக்கும் மகனுக்குமே சண்டை வந்துடுச்சு. அன்புமணி ராமதாசுக்கும் டாக்டர் எஸ் ராமதாசுக்கும். அரசியல் என்றால் ஒரு அப்பா தாத்தா கிடையாது, கட் பண்ணி டக்குன்னு கட் பண்ணுவாங்க.
அப்படி சண்டை வர்றதுக்கு அங்க என்ன சிம்டம்ஸ் ஏதாவது தெரியுதா?
இருபத்தி
டெல்லியில சிம்டம்ஸ் தெரியுதா?
இருபத்தி மூணு எம்பி இருக்கு, இருபத்தி மூணு எம்பி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறார்கள்.
அது
பத்து பேர் ராஜ்யசபால இருக்காங்க. முப்பத்தி மூணு எம்பிக்கள். அந்த முப்பத்தி மூணு எம்பிக்களை பிரித்து பார்த்தால் நான் வந்து they are together, ஒரு யூனிட்டா இருக்காங்க, யாரும் இல்லைங்கள. அதுல கே என் நேருடைய பையன் அருண் நேரு சாக்லேட் கொடுக்கிறாரு எல்லாருக்கும்.
அருண் நேரு. ம்.
அவர் சாக்லேட் மேனுஃபேக்சர் பண்றாரு நம்ம திருச்சியில, சாக்லேட் கொடுக்குறாரு எல்லாருக்கும்.
ம்.
அதனால அவர் சாக்லேட் மாமாங்கிறாங்க எல்லாரும் அவரை. ஜெகத் ரட்சகன் வந்தான்னு வச்சுங்க, நம்மாழ்வார் வராரு, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் வருதுங்கிறான். அதை தவிர இருபத்தி மூணு எம்பியில பன்னெண்டு பதிமூணு எம்பிக்கள் உதயநிதியினுடைய பெயரில் வாழ்க என்று சொல்லி பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்டவர்கள்.
ம்.
அவர்கள் எல்லாம் குமுறுகிறார்கள் kanimozhiக்கு முக்கியத்துவம் வருவதை பற்றி. அதெல்லாம் ஒரு திமுக ஒரு அரசியல் போலீஸ் தான் இருக்குது, புகையுதுங்க.
kanimozhiயை வச்சு பாஜக என்ன செய்ய போகுது? ஆனா kanimozhi அவர்களுடைய நடவடிக்கையில அப்படி எதுவும் தெரியலையே சார். டோட்டலா பாஜக எதிர்த்து.
அந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கிறதுக்கு காரணம் supriya சூலே சரத்பவாருடைய பொண்ணோடய சுத்திட்டே இருக்காங்க இந்த அம்மா. அதை தவிர பிரகாஷ் சிங் பாதலுடைய மருமகள், சுக்பீர் சிங் பாதலுடைய மனைவி ஹர்சிம்ரத் சிங் கவுர்னுட்டு நரேந்திர மோடி அரசாங்கத்திலும் ஒரு முக்கிய பதவி வைத்த அம்மையார். இந்த மூணு பேரும் நகமும் சதையும் மாதிரி, kanimozhi, supriya சூலே, ஹர்சிம்ரத் சிங் கவுர். இது இது இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு dmk ல இருந்து விஷயம் போகணும்னா supriya சூலே மூலம் போடும். இது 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 என்னதுங்க?
ம்.
இது இது என்னது?
போன், தொலைபேசி.
போன். இதுல வாட்ஸ்அப் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்குது இல்ல? இது ஒரு அஞ்சாறு பேர் குரூப்ல வச்சிருக்காங்க. kanimozhi, மௌவா மைத்ரா, அப்புறமா supriya, இவங்கெல்லாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப்.
சோ ஆக மொத்தம் திமுகவில் என்ன நடக்கிறது என்பதை கண்டிப்பாக பல வட இந்திய தலைவர்களுக்கு kanimozhi தான் கேட்வே.
ஓ சரி. இப்போ supriya சூலே ஏன் பிரதமரை சந்திச்சாங்க, kamalahasan ஏன் சந்திச்சாங்க, அந்த டீட்டெயில் சொல்லுங்க சார்.
kamalahasan சந்தித்தது ஒரு மரியாதை நிமித்தமாக என்று சொன்னாலும் எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, kamalahasan ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புது முகமாக இருந்தாலும் அவர் ராஜ்யசபாவில் திமுக உறுப்பினராக இருக்கிறாரா அல்லது மக்கள் மையத்தினுடைய தலைவராக இருக்கிறாரா இன்றும் ஒரு கிளாரிட்டி இல்லை. இது வரைக்கும் அவர் வந்து dmk ல சேரல, இண்டிபெண்டன்ட் மெம்பராகவும் தெரியல.
ம்.
அவருடைய இதுல இன்னும் அவர் பயோடேட்டால ஒன்றும் வரல. இன்னைக்கு நாளைக்கு போடுவான்னு சொல்லியிருக்காங்க கேள்விப்பட்டேன். ஒண்ணு. ரெண்டாவது, அவர் பிரதமரை கண்டித்து சனாதன தர்மத்தை பற்றி எல்லாம் பேசிவிட்டு பிரதமரை மரியாதை நிமித்தமாக சந்தித்து கீழடி பற்றி பேசினேன் என்று சொல்லி இருக்கிறார். அதை நான் நம்ப தயாராக இல்லை. வேற ஏதோ இருக்குது உள்ள. ராஜ்யசபாவில் வந்து ஒரு வாரம் கூட ஆகல.
ம்.
வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் காங்கிரசுக்கும் இருக்கக்கூடிய அழுத்தத்தை பார்த்த பிறகு காங்கிரசிலிருந்து திமுகவிற்கும் காங்கிரசிற்கும் ஒரு புதியதாக வரக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பு பிளஸ் நார்த் இந்தியாவில் நரேந்திர modi இருக்கக்கூடிய ஒரு மகிமை மாண்பு எல்லாம் பார்த்துட்டு Kamal Haasan thought that he should pay courtesy call அப்படிதான் நினைக்கிறேங்க.
ம்.
இருந்தாலும் அதுலேயும் அரசியல் இருப்பதாகத்தான் நான் கூற முடியும்.
raghulgandhi மன்னிப்பு கேட்கணும்.
அவரை பத்தி பேசாதீங்க சார்.
ஏன் சார், முக்கியமான சில ஓட்டு திருட்டு அப்படிங்கிறத வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவரை பத்தி பேசாம நம்ம எப்படி விவாதம் நடத்த முடியும்?
ஒன்னே ஒண்ணு, வட இந்தியாவில் raghulgandhiக்கு முன்ன இருந்த ஒரு வேகம் இப்பொழுது ஒருவேளை மாவோயிஸ்ட் மாதிரியோ இல்ல அர்பன் நக்சல் மாதிரியோ ஆயிட்டாரோங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு எல்லாருக்கும். திமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று தேர்தல்களில் forty forty hundred percent victory.
ம். ம்.
இது போலி ஓட்டுனால வந்ததுங்கிறாரா இல்ல அதிமுக ஓட்டெல்லாம் திமுக ஓட்டா கன்வெர்ட் பண்ணிட்டுங்கிறார் raghulgandhi? இந்த வெற்றிக்கு raghulgandhi என்ன பதில் சொல்ல போறாரு? திமுக என்ன பதில் சொல்ல போகுது?
அவர் வச்சிருக்க குற்றச்சாட்டுக்கு முதல்ல என்ன பதில் சொல்ல போறாங்க சார்? அவர் ஒரே நபருக்கு நான்கு இடத்துல இருக்கு, ஒரு லட்சத்துக்கு மேல ஃபேக்.
இது இல்லைன்னு சொல்லி இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அதுதான் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. ஒன்று ஒன்று நிச்சயம், raghulgandhiயினுடைய குற்றச்சாட்டுகள் எல்லாம் பல தொலைக்காட்சிகள் முக்கியத்துவம் கொடுத்தது, வரவேற்கப்பட்டது.
ம்.
ஆனால் அவர் குற்றச்சாட்டுகளை சொல்லிவிட்டு திரைமறைவில் ஓடக்கூடாது, அதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
ம். சார், அவர் மன்னிப்பு கேட்க முடியாது, நான் பார்லிமெண்ட்ல சத்தியப்பிரமாணம் செய்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அதே பார்லிமெண்ட்ல சத்திய பிரமாணம் செஞ்சுட்டு ராஃபேலை பத்தி பிரசிடென்ட், பிரெஞ்சு பிரசிடென்ட் எங்கிட்ட சொன்னாருன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல மன்னிப்பு கேட்கிறாரு. அது யார் கேட்கறது? பார்லிமெண்ட்ல ப பதவி பிரமாணம் செஞ்சு வச்சதுக்கு அப்போ வேண்டாமா?
ராஜகோபால் சார், நான் ஒண்ணு கேட்கிறேன். அவர் சொன்ன அந்த டீட்டெயில், இத்தனை பேர் இருக்கு, அப்பா பேர் தப்பா இருக்கு, இப்படிலாம் அவர் வருஷப்படுத்தினார்ல, அதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்க. அதெல்லாம் உண்மையான விஷயத்தை தான் சொன்னாரா? அவராவே சார் டீட்டெயில ஃபேக் டீட்டெயில கலெக்ட் பண்ணி கொண்டு கொடுத்திருக்கிறாரா?
அவருடைய இன்டென்ஷன் என்ன சொல்லுங்க? அவர் எந்த குறிக்கோள் வச்சு பண்ணியிருக்காரு சொல்லுங்க.
பொய்யான வாக்காளர்களை வைத்து பாஜக வெற்றி பெறுகிறது அப்படிங்கறத தான் அவர் வெளிப்படுத்துறாரு.
சரி சரி,
ஜனநாயகத்துல தேர்தல் ஆணையம் கேள்விக்குறியாயிருக்கு அப்படிங்கிறத கொஸ்டின் பண்றாரு.
அவர் சொல்றதை ஒத்துன்னுட்டோம். அதே raghulgandhi கன்க்ளூஷன் என்ன பண்ற கொடுக்குறாருன்னு கேட்டீங்கன்னா, இருபத்தஞ்சு சீட்டு இது மாதிரி பண்ணிட்டு தான் நரேந்திர modi பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. அந்த இருபத்தஞ்சு சீட்டுல வந்து இல்லாத போயிருந்தா தான் பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்கு என்னன்னு சொல்றாரா raghulgandhi? அவர் சார்ஜ் ரொம்ப சீரியஸ் சார்ஜ். பட் அவர் அது சப்ஸ்டான்ஷியேட் பண்ணணும். அவரு இதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி வந்தது, எல்லாமே ஆதாரம் இருக்குது. ஓட்டு போட்டான்னு எப்படிங்க தெரியும் அவருக்கு? கள்ள ஓட்டு போட்டான்னு எப்படி தெரியும்? நீங்க கோபாலகிருஷ்ணன் உங்க பூத்து திருவல்லிக்கேணில போய் ஓட்டு போடுறீங்க, உங்களுக்கு இங்க முத்திரை குத்திடுறாங்க, நீங்க எப்படி ரெண்டாவது ஓட்டு போட முடியும்? என்னதான் raghulgandhi பிரச்சனையை எழுப்புகிறாரோ அதைத்தான் பீகார் அரசாங்கமும் தேர்தல் கமிஷனும் எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்வது
raghulgandhi சொன்னது பொய் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா அவர் சொன்னதுல நம்ம விசாரிக்கணும்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க. மல்லிகார்ஜுன கார்கே சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் சொன்னேன், இது வரைக்கும் நான் தோல்வி அடைந்ததே கிடையாது, பாஜக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செஞ்சுதான் என்ன தோல்வி அடைய வைத்தார்கள்னு மல்லிகார்ஜுன கார்கே சொல்றாரு.
very good very good very good. அதே மாதிரி அம்மையார் jayalalitha கூட ரெண்டாயிரத்தி பத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சொல்லியிருக்காங்க, திருமங்கலத்துல ஒரு புது ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்தாரு மு க அழகிரி, எல்லாருக்கும் பணம் கொடுத்தா வாக்கு வாக்கு வாங்கினாங்க. He introduced a new pattern. அதனால தான் நான் தூத்து போனேன்னு சொன்னாங்க அம்மா. அது திமுக பண்ணுதுன்னு சொல்ல முடியுமா? தேர்தல் கமிஷன் இருப்பதை நிறைவேற்றுவதற்காகத்தான் ஆதார் அட்டையுடன் தங்களுடைய வாக்காளர் அட்டை இணைக்க வேண்டும் என்று குறி வைத்திருக்கிறார்கள்.
ம்
தங்களுடைய பர்த் சர்டிபிகேட் கேட்கிறாங்க, பதினோரு டாக்குமெண்ட்ஸ்ல உங்களை கேட்கறாங்க. அதெல்லாம் கொடுக்காத raghulgandhi சொல்லிட்டு ஷூட் அண்ட் ஸ்கூட் பண்ணிட்டு பாரு சொல்லிட்டு போயிட்டார், அவ்வளவுதான், அத்தோட சரி. ஆக மொத்தம் அவர் பொறுப்பேற்க வேண்டும்.
அவர் பொறுப்பேற்கவில்லை. இப்ப என்ன செய்ய போறாங்க?
யார யார பத்தி அது
இப்ப தேர்தல் ஆணையத்தின் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கதை யார் நிரூபிக்கணும்?
நிரூபிக்கிறது தேர்தல் கமிஷன் அல்ல. காரணம் நீதிபதிகள் தான். ஒரு எலெக்ஷன் முடிஞ்சிட்டு பெட்டிஷன் ஏன் போடாது இருந்தாரு?
ம்.
மகாராஷ்டிரால ஒரு கோடி ஓட்டுன்னு சொன்னாரு, பார்த்தா அறுபது லட்சம் ஓட்டு இல்லைன்னு நாற்பது லட்சம் தான் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் இவர் சொல்ற பொய்யெல்லாம் அறுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணிடணுமா raghulgandhi சொல்றதெல்லாம்?
எங்க நியாயம் என்று கேட்டால் எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போடலைன்னா சுப்ரீம் கோர்ட் போகணும். ப சிதம்பரம் அவர்கள் சிவகங்கையில் ராஜ கண்ணப்பனிடம் தோற்று போயிட்டார் என்ற ஒரு செய்தி வந்தது. மூவாயிரம் ஓட்டில் மீண்டும் வெற்றி பெற்றார் என்று ராஜ கண்ணப்பன் தோல்வியிட்டார் என்ற செய்தி வந்தது. போலி வாக்குகள் என்று அம்மையார் jayalalitha சொன்னாங்க. ராஜகண்ணப்பன் அப்பொழுது jayalalithaவுடன் மிக நெருக்கமாக இருந்தார். இன்று கருணாநிதியுடைய மகன் மு க stalin அரசாங்கத்தில் இருக்கிறார். அவருடைய கூற்று என்ன? பத்து வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்குது சுப்ரீம் கோர்ட்ல. ப சிதம்பரம் ரெண்டு தரம் ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு, ஒரு தரம் மகாராஷ்டிரால இருந்து, ஒரு தரம் தமிழ்நாட்டில இருந்து ஆயிட்டாரு. ஸோ ஆக மொத்தம் இதுக்கு புஷ்டாப்பே கிடையாதுங்க, கமா தாங்க கோபால். raghulgandhi சொல்வதெல்லாம் பழைய விஷயத்தான் சொல்ற, ஓல்டு வைன் நியூ பாட், புதுசா ஒன்றும் சொல்லலையே அவரு.
சார், இந்த பக்கம் duraivaiko பிரதமரை சந்திச்சிருக்காரு. சரி, supriya சூலே சந்திக்கிறாங்க, kanimozhi சந்திக்கிறாங்க. ஆனா பிரதமரை சந்திக்கிறதுக்கு trbalu, ஆ ராசா எல்லாம் நெருங்க கூட முடியல அப்படிங்கிற ஒரு சூழல்ல துரை வைகோக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்காங்க.
மூன்று முறை அவருக்கு duraivaiko கேட்டதாக துரை வைகோவை சொல்லியிருக்கிறார். நான்காவது முறையாக கொடுத்திருக்கிறார். தமிழகத்திற்கு தேர்தல் நடக்க இருக்கிறது. ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண செய்கிறாரா modi, அல்லது தமிழக அரசியலை புரிந்து கொள்ள செய்கிறாரா modi, அல்லது துரை வைகோவை பாஜகவில் சேர்த்து கொள்ள முயற்சிக்கிறாரா modi என்பதெல்லாம் ஆயிரம் டாலர் கொஸ்டினாக இருந்தாலும், கடந்த ஒரு வாரமாக டெல்லியில் பிரதமர் தமிழக எம்பிக்களை தனித்தனியாக சந்தித்து பேசி தங்களுடைய முடிவுகளை ஒன்று சேர்த்து பார்ப்பதில் இருபத்தி ஆறாம் தேதி சிதம்பரம் வரக்கூடிய நரேந்திர modi அவர்கள் கண்டிப்பாக தமிழக அரசியலை புரிந்து கொள்ள ஆசைப்பட்டிருக்கிறார்.
duraivaiko சந்திக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல மல்லை சிந்தியா போன்றவர்கள் எல்லாம் duraivaiko அமைச்சராக போறாங்க அப்படி இப்படி நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கும் போது இப்ப அவர் சந்திக்கிற
அமைச்சர் அமைச்சர் இருக்கோ இல்லையோ துரை வரைக்கும் ஒரு கொஸ்டின் மார்க் வந்துடுச்சுங்க. அவர் வந்து he is not happy with டிஎம்கேன்னு சொல்லிட்டாங்க. ஓப்பனா சொல்றாரு அவர்.
எங்க சொன்னாரு I am not happy with டிஎம்கேன்னு?
நிறைய நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, நிறைய இடத்துல சொல்லி அதெல்லாம் சொன்னவன் எங்கெங்க சொல்லுவாங்க.
சார், அவங்க அப்பா வைகோ என்ன சார் சொல்றாரு? stalin அவர்களை முதல்வர் ஆக்கணும், எந்த இந்த மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் நம்பாதீங்க
திருப்பி திருப்பி நான் கேட்டேன், ஐயா ராமதாஸ் எண்பத்தாறு வயசு தாத்தாவும் ஐம்பது வயசு தாத்தா நண்பர் அன்புமணி ராமதாசும் ஓப்பனா சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி வைகோக்கும் துரை வைகோக்கும் சண்டை வந்துடுச்சு. Durai Vaiko is not happy with D M K. பாஜக சேர்ந்து மந்திரி சபை சொல்றாங்கட்டு திமுக காரங்க தானே சார் பரப்புறாங்க, bjp காரர் யாரும் சொல்லலையே சார். ஸோ ஆக மொத்தம் ஒரு குழப்பம் duraivaiko மனதில் இருக்கிறது. ஏற்கனவே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இளைஞராக இருக்கிறார், எதிர்காலத்தில் அவர் தலைமையை ஏற்றுக்கொள்வார்கள். ஒருவேளை அவர் மத்திய அரசாங்கத்தில் பாஜக மூன்றாவது முறையாக வந்த பிறகு சென்டர் வந்து ஸ்டேட் வந்து ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறாரோ என்னமோ duraivaiko, அது கூட இருக்கலாம் இல்ல.
சார்.
போன வாட்டி ரவீந்திரநாத் இருந்தாரு, அந்த ஸ்டேஜுக்கு இவர் வந்துட்டாரு duraivaiko.
அவருக்கே அவருக்கே அமைச்சர்லாம் கொடுக்கல. அவர் எவ்வளவுதான் பாஜக கூட நெருங்கி போனாலும் அமைச்சர் கூட கொடுக்கல.
ரவீந்திர ரவீந்திரநாத் என்னெல்லாம் பண்ணி பாரு, பாரத் மாதா கி ஜெய்,
ஆமா, அப்ப duraivaiko கொடுத்துருவாங்களா என்ன?
அதை கொடுக்க மாட்டாங்க. அதை எப்படி கொடுப்பாங்க? ஏன்னா ஒரு கட்சி ஒரு ஆளுங்க, என்னங்க இது?
வ- வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, இந்த பிரைம் மினிஸ்டர் ஒரு குழப்பத்தை உண்டாக்குறாரா இல்ல திமுக அணியிலே ஒரு குழப்பம் இருக்கிறதா என்று தெரியும்.
modi putin சந்திப்பு, இந்தியா russia வோடு நெருக்கம் காட்டுறது, இது trumph சமாளிக்கிறதுக்காகவா?
putin நரேந்திர modi யினுடைய சந்திப்பு, டொனால்ட் ட்ரம்ப் நரேந்திர modi யினுடைய சண்டை, Xi Jinping China அதிபர் நரேந்திர modi யினுடைய புது காதல், இதையெல்லாம் வைத்து பார்த்தால் நரேந்திர modi யினுடைய அரசியல் மூலமாக through the spectrum of Narendra Modi பார்க்க வேண்டும் என்றால் இந்தியா ஃபர்ஸ்ட் என்பதுதான் நரேந்திர modi யினுடைய குறிக்கோள். அவன் தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் மு க stalin சொல்வது நான் எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. தேவ ரேவந்த் ரெட்டி கிட்ட பண்ணினா தெலுங்கானா ஃபர்ஸ்ட்னுவாரு. அகில இந்தியா அளவில் பாத்தீங்கன்னா modi சொல்வாரு இந்தியா ஃபர்ஸ்ட்னுட்டு, நான் ஏன் தலை குனியணும்னு எல்லாம். அதே மாதிரி ட்ரம்ப் சொல்றாரு america ஃபர்ஸ்ட்னுட்டு. ஆக மொத்தம் இந்தியா வந்து மூன்றாவது இடத்தில் கூடிய விரைவில் உலக பொருளாதாரத்தை ஆக்கிரமிப்பு செய்யுமே ஆனால் அது பல வளர்ந்த நாடுகளுக்கு ஒரு பிரச்சனையாகும். அவர் வந்து ஒரு வியாபாரி, is Trump builders வச்சிருக்காங்க, ஆல் ஓவர் the world இருக்கு. அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைக்கணும். பாகிஸ்தானுடைய பிரசிடென்ட், பாகிஸ்தானுடைய சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃபை கூப்பிட்டுட்டு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேங்கிறாரு. இந்தியாவை இரிட்டேட் பண்ண பாக்குறாரு. ஆபரேஷன் சிந்தூர்ல நான் தான் பேசி கொண்டு வந்தேன்னா மத்த நாள் காலையில எல்லா டாரிஃபையும் நம்ம மேல போடுறாரு வரி. raghulgandhi சொல்றாரு Trump is a liar அப்படின்னுட்டு புதன்கிழமை. வியாழக்கிழமை காத்தால ட்ரம்ப் சொல்றாரு இந்தியன் எக்கானமி is டெட்னு. raghulgandhi Trump is சொல்றது சரிங்கிறாரு. ஆக மொத்தம் ட்ரம்ப் ஜோக்கரா இல்ல raghulgandhi ஜோக்கரான்னு தெரியல. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் ட்ரம்ப் வந்து இந்தியாவை russia பக்கம் தள்ளிவிட்டாரோ இந்த உலக நட்புகளில் என்ற ஒரு சந்தேகம் எனக்கு வருகிறது. கூடிய விரைவில் சைனா செல்ல இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர modi க்கு சைனாவும் வருக வருக என்று ரத்தன கம்பளம் போட்டு ரெட் கார்பெட் போட்டு welcome பண்றாங்க. காரணம் என்ன என்று கேட்டால் pro Putin, pro Xi Jinping, anti Trump ஆகிவிட்டார் நரேந்திர modi என்ற ஒரு சூழ்நிலை வந்ததனால் தான் putin அடுத்த மாதம் டெல்லி வர இருக்கிறார், ட்ரம்ப் அடுத்த நவம்பரில் டெல்லி வருக இருக்கிறார், டிசம்பரில் Xi Jinping பண்ண வர இருக்கிறார். இந்தியா முக்கியத்துவம் பெற்றுவிட்டது. மூன்றாவது முறையாக ஒரு பிரதமர் நரேந்திர modi வந்ததனால் உலகத்தில் அவருக்கு ஒரு மாபெரும் புகழ் கிடைத்து விட்டது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து கோபால்.
நன்றி சார், நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.